அதே மாதிரி சந்திரன் karma அதுக்கு சொல்லுங்க சார்.
சந்திரன் karma அப்படின்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, துலா ராசி, துலா லக்னம், இதை தான் நம்ம சந்திரனோட கர்ம பதிவு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த சந்திரனோட கர்ம பதிவுக்கு எந்த நாள்ல அவங்க ரொம்ப அதீத கவனமா இருக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அதீத கவனமா இருக்கணும் சந்திரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள். அதிலும் குறிப்பாக அம்மா கிட்டேயோ மாமியார்கிட்டயோ வச்சுக்கவே கூடாது அந்த நாள்ல. பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, துலா ராசி, துலா லக்னம், கன்னியா ராசி, கன்னியா லக்னம், இந்த அமைப்பை கொண்ட நபர்கள் வெள்ளிக்கிழமை அன்று அம்மா கிட்டேயோ மாமியார்ட்டையோ போய் ஏதாவது தேவையில்லாம வந்து ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் கேட்குறாங்க அப்படின்னா அது பாதகத்தில் முடியும். இது அவங்க ஏதாவது ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதை நீங்க நம்பி செய்யலாம், தப்பு இல்லை. அன்னைய நாள்ல. மற்ற நாள் ஓகே, பிரச்சனை கிடையாது. ஆனா அன்னைய நாள்ல நீங்களா எந்த இனிஷியேட்டிவும் கொண்டே போகக்கூடாது அவங்க கிட்ட. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கணும். இன் ஜென்ரலாவே நீங்க அப்படிதான் இருக்கணும். அம்மா கிட்டையும் மாமியார்ட்டையும் இன்னும் ஒரு படி கூட, அது வந்து இன்னும் சென்சிட்டிவ். ஏன்னா Chandran is responsible for mother.
ம்.
அதே மாதிரி மாமியாரும் உங்களுக்கு அதே சந்திரன் தான், சரிங்களா? ஸோ அதனால அன்னைய நாள்ல இவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப அதி கவனம் அதி கவனமா இருக்கணும்.